மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நம்ம பண்ணக்கூடிய பாடம் நமக்கு எப்போ கை கொடுக்கும் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் எல்லா மனுஷனுக்கும் நாம் செய்கிறது சரிதானா அப்படின்னு நம்ம செய்கிற விஷயத்த ஆட்டி பார்க்குற இடம்னு ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் வரும் நாம் பண்ணுறதெல்லாம் கரெக்டா அப்படின்னு நம்மளை நம்மளையே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையிலே வரும் அந்த டைமில் நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோன்றது அவங்கவுங்க அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய உறுதியை பொறுத்து இருக்குது ஒன்றும் இல்லை நம்ம காரைக்கால்லேருந்து அந்த ராஜேந்திர சாமி வந்தார் இல்லையா அவருக்கு ஏற்கனவே ஒரு கை இல்லை இப்போது இந்த போன மாதம் பௌர்ணமிலாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மரம்லாம் அறுப்பாங்க இல்லையா அந்த பண்றையில் வச்சு வேலை செய்கிறாரு அதை வேலை செய்யும்போது என்னாச்சு ஏதோ தெரியாதனமாக கைப்பட்டு இப்போ ஒரு மூணு வரல கட்டாயிப்போச்சு மூணு கட் கட்டாயிப்போச்சு இந்த கட்டானதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கினு அவரை அவர் இருக்கிறது காரைக்காலே அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது தஞ்சாவூர் அங்கே அட்மிட் பண்ணிக்கின்னு நடராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அது வரைக்கும் இந்த ரெண்டு பொருளையுமே உயிர் இருக்குது ஏன்னா இதில் உயிர் இல்லைன்னு சொன்னான்னா ரெண்டுத்தையும் அவங்களால ஒட்ட வைக்க முடியாது அப்போ ரெண்டு பொருளையுமே கட்டான ரெண்டு துண்டும்யும் எதுவும் போயிட்டாங்க எதுன்னு போய் ஆப்ரேஷன் பண்ணாங்க ரெண்டுத்தையும் உயிருக்கு சாமியை நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி இப்போது ஓரளவுக்கு இருக்காரு இன்னும் அந்த ஆக்ஷன் வரல இப்போ தான் கொஞ்சம் நாள் ஆயிருக்கு இன்னும் தையல் கூட பிரிக்கலை இப்போ நான் அவரை கேட்குறேன் இப்போ சொன்னேன் இல்லையா நீங்கள் செய்கிற விஷயங்கள் சரியாக தப்பான்னு உங்களையே ஆட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் நடக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை அவரோட வாழ்க்கையில் நடந்துச்சு இப்போ கேட்குறேன் என்ன சாமி எப்படி சாமி இருக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சாமி ஐயோ ஒரு ஆசிர்வாதம் ரெண்டுத்தையும் ஒன்னும் சேர்த்துட்டாங்க நான் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வந்துடுவேன் சாமி நான் பாடம் பண்றேன் சாமி அப்படின்னு கஷ்டன்றது யாரும் தப்பிச்சு போயிட முடியாது பாடம் பண்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கு உள்ள வித்தியாசம் கஷ்டம் வரும்போது நான் பாத்துக்கிறேன்றாங்க பார்த்தீங்களா அவங்க தான் அந்த பாடத்தை உண்மையாக பண்ணுறாங்க அவங்களுக்கு கூட யாரும் முட்டுக் கொடுக்கவே வேணாம் அந்த பாடமே அவங்கள சாய்க்காமல் பார்த்துக்கும் எது நடந்தாலும் ஐயா கார் சாமி அவர் சொன்ன வார்த்தா தான் இன்றைக்கி என் காதில் முடிச்சுனிது சாமி நான் ஐயாவை நம்புகிறேன் சாமி இவ்வளோ சூழ்நிலையிலாம் இது வரைக்கும் போச்சு நான் நம்புகிறேன் சாமி இது கூட சீக்கிரம் சரியாயிடும் சாமி நான் மீண்டும் வந்துடுவேன் அவர்கிட்ட நான் சொன்ன ஒரே வார்த்தை சாமி இது வரைக்கும் பாடம் பண்ணாதீங்க பாடம் பண்ணலையேன்னு கவலையும் வேண்டாம் இதெல்லாம் சரியான பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் புரியல அப்போது நமக்கு ஒரு பவர் உள்ளுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது அதை ஊட்டி இருக்கிற இடம் தான் இந்த இடம் அப்போது சோதனை வரும்போது தோன்றுச்சிட்டோம்னா என்ன அர்த்தம் நமக்கு இதில் நம்பிக்கை இல்லை நாம் பாடத்தை சரியாக பண்ணலை எது நடந்தாலும் ஒரு மனுஷன் நாடல் வந்து எவ்வளோ புயல் அடித்து சாஞ்சாலும் திரும்பி அந்த நிலையில் கொஞ்சம் நின்றுடும் அந்த மாதிரி நமக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் சாயலாம் ஆனால் விடாமல் இருக்கணும் திரும்பி நம்ம நிலையில் வந்து நின்றுட்டால் நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த பாடல் பண்ணக்கூடிய சாமிங்க அப்படி பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லிடு சொல்லுங்க சாமி ஆத்மாவனக்காங்க சாமி என் பேர் செல்வா திருவார ஒரு யோக பாதையில் போகிற யோகி அன்னை ஆதிபராசர்த்தி வாழை பரமேஸ்வரி அருள் இல்லாமல் ஞானம் கிடைக்கும் வாய்ப்பே இல்லை சாமி வாய்ப்பே இல்லை ஏன்னா சிவம் சிவமாகிற இதுக்கு மனுஷனுக்கே புரியாது சிவத்தோட உண்மையான சுரூபம் எல்லா சித்தர்களும் எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே நீ ஏதாவது ஒரு மார்க்கத்தை பிடிச்சி நீ போய் இதுதான் முடிவு போனோன்னா அவன் அந்த முடிவு இல்லை அந்த முடிவை தாண்டி அவன் நிற்கிறான் இதுதான் அறிவு இதுதான் அதோட எண்டுன்னு போனோம்னா அதையும் தாண்டி போய் நிற்கிறான் அதனால தான் சொன்னாரு தீயனும் வெய்யன் புனலினும் தண்ணியன் தாயினும் நல்லன் தற்பொரம் தானே செய்யனும் நல்லன் தாயினும் இனியன் தற்பொரம் தானே இறைவன் எப்படியா பட்டவன் தெரியுமாப்பா சிலர் சொல்லிக்கிறாங்க அவன் நெருப்பு மாறி ஓ நெருப்பா அப்போ நான் சுடுறேன் அப்போ தொட்டு பார்க்குறேன் சுடுந்து ஓ அப்போ இறைவன் இப்படி தான் நான் டே உன் புத்தியில் உரைச்சி தெரியுமா அது இறைவும் இல்லை அவன் தீனும் பையன் தீ சுட்ட பற்றியா அது அறிவு கட்டிச்சா அறிவு கட்டிச்சின்னா அவன் இறைவன் இல்லை அது அவனோட சுரூபம் இல்லை ஏன்னா அறிவுக்கு அடுத்த தண்ணியில் இருக்கிறான் அப்போ அடுத்து என்ன சாமி தண்ணியை தொட்டால் சில்லு இருக்குதுங்க ஓ அப்போ அதுதான் இறைவனோடய சுரூபம் ஆனால் அதுவும் இல்லை தீனும் வெய்யன் புனலினும் தண்ணியன் தண்ணி சில்லுனுக்குன்னா அவன் அதை தாண்டி இருக்கிறான்டா அதை உணர முடியாது குழந்த ரொம்ப நல்ல ஜீவன் அப்படின்னா அதையும் தாண்டி இந்த உலகத்திலேயே அருமையான ஒரு ஜீவன் அப்படி யாருன்னா அம்மா தான் அப்போ அம்மா தான் தெய்வம் சொல்லாமா கிடையாது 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 உனக்கு உங்க அம்மா தான் பிரிச்சுன்னா அவன் அதையும் தாண்டி இருக்கிறான் அப்போ இறைவன் எப்படியாப்பட்டவனா நம்ம அறிவுக்கு நம்ம மனசுக்கு சிக்காத ஒரு இடத்துல இருக்கிறான் யார் அவனுக்கு பேரு சிவம் அப்போ அவன் யோசிக்கிறான் நாம் இந்த கோலத்தில் இருந்தேன்னா அவன் உண்ட குளத்தில் இருக்கிறான் அலங்கோலத்துலமாக இருக்கிறான் ஐயா சொல்லி அலங்கோலமாக இருக்கிறாடா ஏன்னா அவன் ஒரு எழுத்தாக இருக்கிறான் நம்ம அஞ்சு எழுத்தாக இருக்கிறோம் நாம் எப்போ அஞ்சு எழுத்து ஒரு எழுத்து ஆகிறான் அஞ்சு எழுத்து எப்படி இருக்கிறான் நமசிவா ஏன்னு இருக்கிறோம் இந்த அஞ்சு மூணு ஆகும் ஒரு நாளில் இந்த மூணு ஒரு நாள் ஆகி நிற்கும் அப்போதான் இறைவன் யாருன்றது புரியும் நமக்கு அஞ்சு யாரா நிற்கிறோம் நம்ம சிவாயா நிற்கிறோம் மூணு எப்ப ஆகும் நிற்கும் அந்த மூணு ஒன்று எப்ப ஆகும் சீனு போய் புரியும் அப்பதான் நமக்கு இறைவனோட சொருபம் புரியும் ஏன்னா அப்போ நீயே இறைவனா இருப்ப அம்மாவோட அருமை எப்போ புரியன்னா நான் ஒரு குழந்தை பெற்றுக்கும் போது தான் அம்மாவோட அருமை புரியும் ஓ என் அம்மாவும் இப்படிலாம் வழியெல்லாம் தாங்கி தான் என்னை பெற்றுருக்குறாங்க அப்போ இறைவனோட சுருபம் எப்போ புரியும்னா நாம் இறைநிலைக்கு போகும்போது தான் இந்த மனுஷ நிலையில் இருக்கிற வரைக்கும் புரியாது அப்போ இறைவன் பார்க்குறான் இவன் எப்போ வந்து நம்மளை மாதிரி ஆவது இவனுக்கு எப்போ நம்மளை புரிய வைக்கிறதுனே அவனோட கொஞ்சம் கீழே இறங்கி கொடுத்த சொருப்பந்தான் சக்தி அப்போ மனுஷன் பிடிக்க வேண்டிய முதல் இடம் சக்தி சொருப்பம் அதை தான் வாழை தாயிடுவாங்க அதை தான் ஆதை பராசக்துவாங்க அப்போ இந்த இது மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டத்தால் இறைவனை போய் அடையவே முடியாது ஏன்னால் அம்மா ஐயா லலிதனு சொல்லுவார் மேலே ஒருத்தன் கண்ணு இல்லாமல் இருக்கிறான் கீழே எல்லா சக்தியும் தெரிஞ்சு ஒரு அம்மா இருக்கிறாங்க இந்த அம்மாவை கொண்டு போய் அப்பனோட சேர்க்கணும் அப்போ தான் அவனுக்கே கண் வரும் அப்போ சக்தி போய் சிவத்தோடு இணையும் போது தான் நாமளையும் நம்மளையும் சேர்த்துப்பாங்க ஏன்னால் இங்கே இப்படி சொல்லி வச்சுட்டாங்க அருணகிரார் ஒருத்தர் சொல்றாரு நாதவிந்து கலாதி நமோ நம்ம வேத மந்திர சொருப்பாய நமோ நம்ம எப்பா இந்த வேத மந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த இது ஓங்காரம் தான் வேத மந்திரம் அதை அடிப்படையாக தான் இங்கே இருக்கிற எல்லா மந்திரம் நவகோடி மந்திரங்களும் எதை அடிப்படையாக வச்சதுன்னா இந்த ஓங்காரம்ன்ற ஒரு பொருளை அடிப்படையாக தான் அப்போ அந்த ஓங்காரத்தை பிரிக்கிறோம் பிரித்தா என்ன ஆகும் அகார உகாரம் மகாரம் அப்படின்னு பிரியும் சரி அப்போ இதுக்கும் ஒரு மூலம்னு ஒன்று இருக்கும் இல்லையா அது சாமி அப்போ இதுக்கும் மூலமாக இருக்கிறது தான் சிவம் அப்போ நாம் எப்போ ஓங்காரத்தை போய் பார்க்கறது எப்போ இந்த மூணு பொருளோட விளக்கத்தை புரிய முடியாது அப்போ நாமெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரே இடம் எதுனா நாம வாழை தாயை பிடிக்கணும் அப்போ அவங்க பிடிச்சோன்றதுக்கு அர்த்தம் எதுன்னா நாம் வாங்கக்கூடிய அந்த நாலாவது பாடம் அதில் தெரிஞ்சிடும் நாம் அம்மாவோட பாதத்தை பிடிச்சமாக பிடிக்கலையான்றது நாம் பண்ணக்கூடிய அந்த நாலாவது பாடத்தில் தெரிஞ்சிடும் கரெக்டு அதுக்கப்புறந்தான் சிவரோட வடிவமான அஞ்சாவது பாடமே நாம் கொடுக்குறோம் புரிஞ்சுங்களா அப்போது அம்மாவை விலைக்கு வச்சுட்டு அப்பனை பிடிக்கவே முடியாது அப்படி யாராவது சொல்கிறாங்க யாரும் இல்லைப்பா அப்பா ஒருத்தர் தான் கடவுள்னா அது பேருக்கு கடவுள் இல்லை அது ஒரு பொய் எப்போவுமே சக்தியும் சிவமும் சேர்த்து தான் பிடிக்க முடியும் ஆனால் தான் எல்லா மகான்களும் காட்சி இறைவனோட காட்சியை கண்டிருப்பாங்க பா பாம்பன் சுவாமிகள் சொல்கிறாரு அவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு எலும்பு வஞ்சிச்சுப்பா நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணாங்க சண்முக கவசத்தை படின்னு சொல்லிவிட்டு அவர் அப்படியே அதை கேட்டுன்னு மித்திரையில் தூங்கிடுறாரு ஓ சாமி தூங்கிட்டாரு அப்படின்னு இவங்க பாதி முடிச்சுட்டு இவங்க கிளம்பிட்டாங்க சீடர்கள் மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்போ அன்றைக்கி இரவு இறைவன் என்ன பண்ணுறான் காட்சி கொடுக்குறான் அதுதான் அந்த காட்சி தான் முக்கியம் இறைவன் தனிப்பட்ட முறையில் முருகன் தானே கும்பிட்டாரு முருகன் அங்கே காட்சி கொடுக்கல எப்பவுமே ஒரு இறைவன் நம்மளை ஆட்கொள்கிறான்னா சக்தியும் சிவமும் சேர்ந்து தான் வருவான் அப்போ தான் நம்மளை ஆட்கொள்வான் அப்போ அவருக்கு அங்கே காட்சி எப்படி கொடுத்தான் இறைவனா வள்ளி தெய்வானையோட அம்மா அது அம்மையா பண்ண வள்ளி தெய்வானையோட முருகன் கோலத்தில் காட்சி கொடுத்த யாருக்கு பாம்பன் சுவாமிகளுக்கு இப்படியே ஒரு மகானை ஆட்கொள்ளணும்னா அவங்க வரக்கூடிய வடிவமே சிவசக்தி சமேதனாக தான் வருவாங்க அப்போ சக்தி இல்லைன்னு அங்கே சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சரிங்களா அப்படி ஒருத்தர் சொல்கிறாங்க ஒரு மார்க்கம் சொல்கிறீங்கன்னா அது பொய் மார்க்கம் அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்